Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பீகாரில் வந்து சட்டமன்ற தேர்தல் வருது. அதில் தேர்தல் ஆணையம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR அப்படின்னு அவங்க அதை ஆங்கிலத்தில் சுருக்கி சொல்கிறாங்க, சார் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு செயலில் அவங்க இறங்கியிருக்காங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னா வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அனைவரும் உண்மையிலேயே வாக்காளர்கள் தானா, அதில் அவங்க வந்து உயிரோடு இருக்காங்களா, இல்லை டூப்ளிகேட் இருக்கா, இல்லை அதெல்லாம் விட முக்கியமாக வந்து அந்த மாநிலத்திலேயே இருக்கக்கூடாதவர்களுடைய பேரெல்லாம் அந்த பட்டியலில் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து ரொம்ப விரிவாக அதே சமயம் வேகமாக ஆய்வு செய்து என்னெல்லாம் குறைகள் இருக்கோ, அதாவது யாரெல்லாம் இருக்கக்கூடாதோ அவர்களையெல்லாம் நீக்குவது அப்படிங்கிறது தான் வந்து அவர்களுடைய ஒரு பெரிய நோக்கமாக எடுத்துக்கிட்டு செயல்படுறாங்க. இது வந்து நேச்சுரலாகவே எதிர்கட்சிகளுக்கு ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை அவங்க வந்து கடுமையாக அவங்க ஒரு சதி கோட்பாட்டை அவங்க முன்வைக்கிறாங்க. அதாவது தேர்தல் ஆணையம் எப்பவுமே எதிர்கட்சிகள் சொல்றது தேர்தல் ஆணையம் ஆளும் கட்சியோட, இந்த இடத்துல வந்து பாரதிய ஜனதாவோட மத்தியில் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதாவோட ஒரு கூட்டணியில் இருக்கு, அவர்களுடைய வேலையை, அதாவது பாரதிய ஜனதா விரும்புறதான் வந்து தேர்தல் ஆணையம் செய்யுது. அப்ப இந்த இடத்துல அவங்க என்ன செய்ய வராங்கன்னா, அவங்க எப்படியோ எதிர்கட்சிகளுக்கு வாக்களிக்க போகிறவர்கள் எல்லாரையும் நீக்கிவிட்டு இப்பொழுதைய பாரதிய ஜனதா அவர்களுடைய கூட்டாளியான JDU அவர்களுக்கு வாக்களிக்க போகிறவர்களாக ஸ்டாக் பண்றாங்க அப்படிங்கிறது தான் அடிப்படையான குற்றச்சாட்டு. அதுல பலவேறு விதமான வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்றாங்களே தவிர குற்றச்சாட்டு வந்து இந்த வாக்காளர் பட்டியல் மறுசீரமைப்புலேயே வந்து அது எதிர்கட்சிகளுக்கு எதிரானதான ஒரு நோக்கத்தை கொண்டிருக்கிறதுன்னு. இதுக்கு வந்து ராகுல் காந்தி, முக்கியமாக காங்கிரஸுடைய தலைவர் ராகுல் காந்தி, எங்கிட்ட 100% ப்ரூஃப் இருக்கு, இது வந்து ஒரு கான்ஸ்பிரசி அப்படிங்கிற ஒரு பாயிண்டா அவர் முன்வைக்கிறாரு. தேஜஸ்வி யாதவ், ராஷ்டிரிய ஜனதா தள் தலைவர், முன்னாள் துணை முதலமைச்சர், அவரும் வந்து இதை மிக கடுமையாக சாடுறாரு. சும்மா இவங்களே கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு உள்ள நிறைய ரோல்ஸ்ல பேரை சேர்க்கிறாங்க அப்படின்னு. இதற்கு எதிர்த்தாப்புல வழக்கும் கோர்ட்டுக்கு போயிருக்கு. தேர்தல் ஆணையத்திலிருந்து என்ன சொல்ல வராங்கன்னா வந்து எங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலையே கான்ஸ்டிடியூஷன்ல சரியான வாக்காளர்களை வைத்து கொண்டுதான் வாக்குகள் தரப்பட வேண்டும், அப்ப இது வந்து எங்களுடைய வேலையில ஒண்ணு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப இதை ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது இதுல வந்து சில புள்ளிகளை வந்து நம்ம தொட்டு பேசும். இது வந்து என்ன அவசியம் இப்ப இதை செய்யறதுக்கு? வேற எந்த ஸ்டேட்லயுமே செய்யலையே இந்த மாதிரியான ஒரு வாக்காளர் பட்டியலை தீவிர ஆய்வுக்கு உட்படுத்துவது அப்படிங்கறது வந்து வேற எங்கேயும் பண்ணலையே. அதுக்கு வந்து இங்கதான் ஆரம்பிக்கிறோம் நாங்க. இது போல நாங்க வந்து அடுத்தடுத்த தேர்தல்களெல்லாம் நாங்க செய்ய போறோம். முக்கியமா நாங்க வந்து அடுத்து தமிழ்நாட்டுல செய்வோம், கேரளால செய்வோம், வேற எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடக்க போதோ அங்க வந்து விரிவாக இதை செய்ய போகிறோம். எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு அப்படின்னு ஒண்ணு பண்றீங்க, ஆனால் ஏற்கனவே நீங்க வந்து தேர்தலை பொறுத்தவரை பல டாக்குமெண்ட்ஸை நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க சொல்லக்கூடிய அத்தனை பேர்ட்டையும் வாக்காளர் அடையாள அட்டை அப்படிங்கிறது இல்லாமல் போகலாம். அப்ப நம்ம முன்ன என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, அவர்கள் ஒரு 4-5 டாக்குமெண்ட், 7 டாக்குமெண்ட்டோ என்னவோன்னு நினைக்கிறேன், அதை நீங்க கொண்டு வந்து அதுல எது இருந்தாலும், அதுல வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்கலாம், ஆதார் கார்டு இருக்கலாம், ரேஷன் கார்டு இருக்கலாம், பாஸ்போர்ட் இருக்கலாம், இப்படின்லாம் இருக்கு. ஆனா இப்ப திடீர்னு இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா வந்து, உங்கள்கிட்ட ஆதார் அட்டை இருந்தாலே நீங்க ஒரு இந்திய குடிமகன் அப்படிங்கிறதுக்கு எந்த வித உத்தரவாதமும் இல்லை அப்படின்னு சொல்லுது. இது வந்து பல புதாகாரமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வாக்காளர் அடையாள அட்டைங்கிறது தான் அல்டிமேட் அத்தாரிட்டி அப்படின்னா வாக்குகளை போடுவதை பொறுத்தவரை, அப்ப வந்து அதே நம்ம ஒரு மைய அட்டையாக வைத்திருக்கலாம் இல்லையா? ஒரு விதத்துல வந்து நம்ம கிட்ட மல்டிபிள் டேட்டா பேசஸ் இருக்கு. இப்போ இவ்வளவு எஃபர்ட் எடுத்து நம்ம ஆதார் ஒண்ணு கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஆதார்ல பிழைகள் இருந்தா, அதான் ஆதார்ல இந்திய குடிமக்கள் அல்லாத சிலர் ஆதார் அட்டை வாங்கியிருக்காங்கன்னா அவங்களை நீக்கிறது ரொம்ப அவசியமானது. ஆனால் அதை விட்டுட்டு ஆதாருங்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அது ஒரு இந்தியன் சிட்டிசன்ஷிப், இந்திய குடியுரிமைக்கு அடையாளமாக அதை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றது சரியல்ல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதற்கு தேவையான சட்ட திருத்தத்தை ஆதார் அட்டையிலேயே கூட போட்டிருக்காங்க. இது வந்து குடியுரிமைக்கான ஒரு அடையாளம் இல்லை, இது ஒரு தனிநபர் அடையாளம், அவ்வளவுதான். பட் அதை அப்படி வச்சுக்காம அதை இன்னும் உறுதிப்படுத்தி இதுதான் வந்து அல்டிமேட் அத்தாரிட்டி, இதுல நாளைக்கு வேற ஏதாவது தகவல் எங்களுக்கு கிடைச்சு இந்த சம்பந்தப்பட்ட நபர் இந்திய குடிமகன் இல்லை அப்படிங்கிறதுக்கு உறுதி கிடைச்சதுன்னா உடனே அவர் நீக்கணுமே தவிர, அதாவது டிஃபால்ட்ல நம்ம என்ன சொல்றோம்னா ஆதார் அட்டை இருக்கிற அத்தனை பேரும் ஆப்டின், அவங்க எல்லாம் இந்திய குடிமக்கள். அதுல யார் மேலெல்லாம் அப்ரோப்ரியேட் அத்தாரிட்டிஸ், அது வந்து போலீஸாக இருக்கலாம், அது வந்து தேர்தல் ஆணையமாக இருக்கலாம், இது போன்ற சில ஸ்டாச்சுட்டரி பாடிஸ் வந்து அதுல பிழை இருக்கு, இவர் வந்து ஏமாற்றி ஆதார் அட்டை வாங்கிட்டாரு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவரை நீக்கிக்கலாம். அப்ப அடுத்தது என்ன பண்ணணும்னா இந்த ஆதார் அட்டையும் எலெக்ஷன் ஓட்டர் ஐடென்டிட்டி கார்டையும் ஒன்றாக இணைத்தல், அது நடக்கணும். அது நடக்கிறதும் வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலையாக ஒன்றும் செய்யப்படலை. அது செய்யப்படாத வரைக்கும் இங்க ஒரு குழப்பம் நிலவிக்கிட்டே இருக்கும். இப்ப கான்ஸ்பிரசி தியரிக்கு வந்துடும். எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுவது நியாயமா? நமக்கு வந்து ஹிஸ்டரி பார்த்தோம்னா நமக்கு ஆரம்ப கட்டத்துல பேலட் பாக்ஸஸ், வாக்குச்சீட்டு முறை இருந்தப்ப எக்கச்சக்கமான தவறுகள் நடந்தன. பூத் கேப்சரிங்லேருந்து ஆரம்பிச்சு எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஒட்டுமொத்த வாக்குச்சீட்டுகளையும் எடுத்துட்டு போய் அதுல வேண்டிய வேட்பாளர் மேல அச்சு குத்தி அதெல்லாம் வந்து ஸ்டஃபிங் அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் போட்டு திணிக்கிறது. அப்புறம் வாக்குகளை எண்ணும் போது நடக்கக்கூடிய திருட்டுத்தனம், இது எல்லாவற்றையும் ஓட்டிங் மெஷின் வந்து மாத்திச்சு. ஆனா அது மேலேயும் இன்றைக்கு குற்றம் சாட்டப்படுகிறது. என்னை பொறுத்தவரை அந்த மெஷின்ல வந்து எந்த விதமான டேம்பரிங்கும் செய்ய முடியாது அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்ப இது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நமக்கு கடந்த ஒரு 40-50 ஆண்டுகள், அதுவும் பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல, ஏன் தமிழகத்திலேயே அது எக்கச்சக்கமாக நடந்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி நம்ம இப்போ வந்திருக்கோம். இதுல வந்து பெருமளவு தேர்தல் தவறுகள் அப்படின்னு வச்சுக்கோங்க, அது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அதில் ரெண்டாவது பெரிய சிக்கலாக இருக்கிறது, உண்மையான வாக்காளர்கள், ஒரு தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர்கள் சரியான வாக்காளர்கள் தானா, அப்படி இல்லாதவர்களெல்லாம் வாக்களிக்கிறார்களா அப்படிங்கிறது ரெண்டாவது. அதை இன்டென்சிவ் ரிவிஷன் ஒரு 2 மாசத்துல 3 மாசத்துல பண்ண முடியாது. It's a long term issue. அதை தேர்தல் ஆணையம் ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இதை அணுக வேண்டும். அதற்கான சொல்யூஷன் அவங்க வச்சிருக்கிறதா தெரியல. பீகாரை பொறுத்தவரை அதுதான் வந்து ஒரு புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயத்துல தேர்தல் ஆணையத்தின் மீது குறை சொல்லி, அது ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி, அதுக்கு மேல நீங்க வந்து குற்றம் சாட்டுறீங்கன்னா அந்த குற்றத்துக்கான எவிடன்ஸ், சான்றுகளை தெளிவாக எதிர்க்கட்சிகள் வைக்கணும். நீங்க கோர்ட் வரைக்கும் போறீங்க, எங்கள்கிட்ட 100% எங்கள்கிட்ட வந்து எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாருன்னா அந்த எவிடன்ஸ் என்ன? நீங்க வந்து கான்ஸ்பிரசியை ப்ரூவ் பண்ணணும். தேர்தல் ஆணையமும் தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையரும் மற்ற தேர்தல் ஆணையர்களும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களோட வந்து உட்கார்ந்து ஒரு திட்டம் தீட்டி இப்படி இப்படியெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதற்கான ஆதாரங்கள் வேணும். அடுத்தது, இதுல இந்த வேலையில ஈடுபடுறவங்க எல்லாருமே தேர்தல் ஆணையத்தின் நேரடி பணியாளர்கள் கிடையாது. தேர்தல் ஆணையத்துல நேரடி பணியாளர்களே கிடையாது. இவர்கள் எல்லாருமே ஒரு அரசு ஊழியர் தான். இங்க தமிழ்நாட்டில் அல்லது பீகார்ல அல்லது உத்தரப்பிரதேசத்துல தேர்தலுக்கான வேலைகளை செய்பவர்கள் எல்லாம் வந்து அரசு ஊழியர்கள், மத்திய மாநில அரசு ஊழியர்கள். இவர்களை வைத்து கொண்டு நிஜமாகவே ஒரு திருட்டுத்தனத்தை பண்ணிவிட முடியும்னு நினைக்கிறீங்களா? எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் பல ஜாதியை சேர்ந்தவர்களும் பல மதத்தை சேர்ந்தவர்களும் அந்த வேலையில ஈடுபடுறாங்க. அப்ப என்ன நடந்தாலும் அது ரகசியமான ஒரு கெட்ட காரியம் நடக்குதுன்னா அது கசிஞ்சு விடும். ஸோ இது நமக்கு தொடர்ந்து இந்த மாதிரி சொல்லப்படுறது எல்லாத்தையுமே நம்ம கடந்து போகணும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. எப்படி நீங்க வந்து இந்த ஏமாற்றை செய்ய போகிறீர்கள்? யாரு அந்த கான்ஸ்பிரேட்டர்ஸ்? யார் அதை வேற யாருமே, அதாவது பத்திரிகைகளுக்கு தெரியாமல், எதிர்கட்சிக்கு தெரியாமல் இதை வந்து அவ்வளவு ரகசியமாக வாக்காளர் பட்டியலிருந்து பலருடைய பெயர்களை நீக்கிவிட்டு புதிதாக சிலருடைய பெயர்களை சேர்க்கப் போகிறார்கள் அப்படின்னா, நீக்கப்பட்டவர்கள் யாருங்கிற பட்டியலை நம்ம வெளியிட்டாலே போதுமே, இது பெரிய கான்ட்ரவர்சி ஆகுமே. அவங்கள கோர்ட்டுக்கு முன்னாடி அவங்கள கொண்டு போய் நிறுத்தி பாருங்க, இத்தனை பேரும் தன்னுடைய வாக்குரிமையை இழந்திருக்கிறார்கள் அப்படின்னு. இங்க தமிழகத்துல இந்த மாதிரியான குரல்கள் நிறைய எழும்பியிருக்கு. தேர்தலுக்கு முன்னாடி எழும்பும், என்னுடைய பேர் வாக்காளர் ரோல் இல்லைன்னு. ஆக்சுவலா அன்னைக்கு அதை டெஸ்ட் பண்ண, அதை வெரிஃபை பண்ண வந்திருக்கிற அன்னைக்கு இவங்க இருந்திருக்க மாட்டாங்க வீட்டில். அவங்க ஒரு 2 தடவை ட்ரை பண்ணிட்டு இவங்க இல்லை அப்படின்ன உடனே அவங்க பேரை வந்து அடிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம கமலஹாசனே சொன்னார், என்னுடைய பேரே இல்லைங்க அப்படின்ட்டு. இன்றைக்கு வந்து அவர் ராஜ்யசபா எம்பியாக ஆயிருக்கிறார். அப்போ அவருடைய பேரே இல்லைன்னா ஏன் இல்லை? ஒரு அப்ளிகேஷனை போட்டால் சேர்த்துக்கலாம். இட்ஸ் ரொம்ப, அதாவது அவ்வளவு சிம்பிளான முறை. நீங்கள் அட்ரஸ் மாறினா சேர்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் வழிமுறை இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாஸ் டிஸ்என்ஃப்ரான்ச்சைசிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. வாக்காளரை வந்து இனிமே நீங்கள் வாக்காளர் இல்லை அப்படின்னா பேரை ரிமூவ் பண்ணவே முடியாது. கட்சிகள் அதை வந்து கடுமையாக எதிர்க்க முடியும். என்ன இந்த ஒரு தேர்தல் நீங்கள் வந்து சடனாக பார்க்குறீங்க, உங்கள் பேர் ரோல்ஸில் இல்லை. அதனாலே தான் அரசு தேர்தல் ஆணையம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு, எப்படி செக் பண்ணுறது, உங்கள் பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையான்னு பாருங்க, இந்த பூத்தில் இருக்கான்னு இல்லையான்னு பாருங்க அப்படின்ட்டு. நீங்கள் பார்க்க விட்டுட்டு ஜஸ்ட் அபவுட் அந்த தேர்தல் அன்னைக்கு நீங்கள் போய் நிற்கிறீங்க அப்படின்னா, எங்கிட்ட இந்த அட்டை இருக்குது, எங்கிட்ட அந்த அட்டை இருக்குது அப்படின்னு காமிச்சு உங்களுக்கு அவங்களுடைய லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லைன்னா உங்களை அனுமதிக்க போகிறதில்ல வாக்களிக்க. நீங்கள் அதிகபட்சம் சண்டை போட்டிங்கன்னா ஒரு ப்ரொட்டஸ்ட் ஓட்டுன்னு ஏதோ ஒன்று இங்கே கையெழுத்து போட்டு ஏதோ வச்சுப்பாங்களே தவிர உங்களை அனுமதிக்கவே மாட்டாங்க அவங்கள. அதனால தான் இது முன்னாடியே செக் பண்ணணும். பட் இந்த இடத்துல நான் நிச்சயமாக தேர்தல் ஆணையத்தை குறை சொல்லுவேன். அந்த தேர்தல் அந்த நெருங்கி வரக்கூடிய அந்த நெக் ஆஃப் the மொமெண்ட்ல போய் நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்காம நீங்கள் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே 8 மாதத்துக்கு முன்னாடியே பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கான பேச்சே இல்லை. இதில் ஒரே ஒரு வியூ மட்டும் எனக்கு வருது. இதோடைய நோக்கம் என்ன? இது வந்து பீகாரை மையப்படுத்தி தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக பண்ணுறது அப்படிங்கிறத வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அப்படியெல்லாம் தேர்தலை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மேத்தமேட்டிக்கலி இம்பாசிபிள். ஆனால் வேறு ஒரு விதத்தில் வடகிழக்கு மாநிலங்களில் பீகாரில் குறைச்சி மேற்கு வங்கம், அஸ்ஸாம் போன்ற பெரிய மாநிலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த 2 மாநிலத்தை எடுத்துக்கலாம். வெளிநாடுகளிலிருந்து முக்கியமாக பங்களாதேஷ், அதற்கு பிறகு பர்மாவில் இருக்கக்கூடிய ரோஹிங்கியா அகதிகள் அப்படின்னு வச்சுக்கோங்க அவங்கள, அவர்கள் நிறைய உள்ள இந்தியாக்குள்ள அவங்க இருக்காங்க. அது நமக்கு தொடர்ச்சியாக அதற்கான அவங்க வந்து பிடிபடுறதும் அவர்கள் நாட்டுக்கு அனுப்பப்படுவதும் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த எஃபர்ட் எடுக்கும் பொழுது அவர்களை கண்டுபிடித்து அட்லீஸ்ட் ஒரு மார்க் பண்ணுறதுக்கான ஒரு அட்டெம்ப்டோ அப்படின்னு எனக்கு தோணுது.
இது முக்கியமாக இது வந்து அஸ்ஸாமில் ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கும். மேற்கு வங்கத்திலே அது ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கும். அதை நோக்கிய ஒரு அட்டம்ப்டாக நாங்கள் பீகாரில் பண்ணியிருக்கோம், இதே மாதிரியே ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களோன்னு. அப்படி ஒரு நிகழ்வாக இருந்தால் இதை நம்ம வந்து கடுமையாக எதிர்க்கலாம் முடியாது. இந்தியர்களுக்கு தான் வாக்குரிமை என்பது நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் படி. மற்றவர்கள் முதல்ல அவர்கள் வந்து இந்தியாக்குள்ள அனுமதிக்கப்படணுமா? அனுமதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு என்ன மாதிரியான உரிமைகள் தரப்படணும்? அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணுமா? கட்டாயமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் சொல்வது வந்து குடிமகனுக்கு மட்டும்தான், அது ப்ளஸ் அதோடைய வயசு மற்ற விவரங்கள் இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு வாக்குரிமை என்று. அந்த மாதிரி வாக்குரிமை இவர்களை போன்றவர்களுக்கு, வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் ரோஹிங்கியாக்களுக்கும் இருக்கிறதா? இருந்தால் அதை கண்டுபிடித்து அதை நீக்க வேண்டியது ரொம்ப அவசியமாகிறது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஃபைனல் பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். தேர்தல் ஆணையம் சொல்லுது, இங்க பாருங்க, இத்தனை பேர் இறந்து போயிருக்கிறார்கள், அவர்களுடைய பெயரை நாங்கள் நீக்கிறோம். அதற்கு தேஜஸ்வி யாதவ் பதிலுக்கு கேட்கிறாரு, சரி இறந்து போனவர்கள் இறந்து போனவர்கள் தானாங்கிறதுக்கு உங்கள்கிட்ட டெத் சர்டிபிகேட் இருக்கா, அந்த பெயர்களை எல்லாம் நீங்கள் கொடுக்க முடியுமா அப்படின்னு. ஸோ இந்த வார் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து மாறி மாறி வருது இல்லையா? அதுல தேர்தல் ஆணையம் எஸ் அப்படின்னு சொல்லணும். இவர்கள்லாம் இறந்து போயிருக்கிறார்கள்ங்கிறதுக்கு டெத் சர்டிஃபிகேட் முதல்ல பீகார்ல அத்தனை மக்களும் டெத் சர்டிஃபிகேட் வாங்குறாங்களா, ஆதார ஸ்ட்ரைக் ஆஃப் பண்றாங்களா, ரேஷன் கார்டுல இறந்தவருடைய பெயர்களை நீக்குகிறார்களாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. முதல்ல தமிழகத்திலேயே வந்து குறைந்தபட்சம் டெத் சர்டிஃபிகேட்டுங்கிற ஒரு ப்ராசஸ் பெரும்பாலும் நடக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு பின்னாடி வேறு பல தேவைகள் இருக்கிறதுனால அட்லீஸ்ட் ஒரு middle class, upper middle class போன்ற நகரத்தில் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல இது நடந்துருது. ஏன்னா சொத்து பிரிக்கிறதுலேருந்து பலவற்றுக்கு இது ரொம்ப அவசியமாயிருது. சொத்து பற்றிய ஒத்த பைசா கூட இல்லாதவர்கள் வந்து இதை பற்றி ரொம்ப கவலைப்படுகிறார்களான்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஃபைனல் இன்னொரு பாயிண்ட் வந்து, இப்படியெல்லாம் தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டால் நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. அது வெறும் வெற்று மிரட்டலா, இல்லை அதுக்கு பின்னாடி சப்ஸ்டன்ஸ் இருக்கா? அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து தேர்தலை புறக்கணிப்பார்களா? இந்த பாயிண்ட் ஒண்ணே ஒன்று கவனிக்கணும். அதுக்கு பிறகு ரெண்டு JDU தலைவர்கள் MLA அவங்க இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் டென்ஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த எலக்டோரல் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அவசியமா தேவையா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு அவங்களே கேள்வி எழுப்புறாங்க. இப்போ அது என்னத்தை குறிக்குது அப்படின்னா, ஒருவேளை மக்கள் மனத்துல இது வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு, இல்லாட்டி எதிர்க்கட்சிகள் சொன்னா கவலைப்படுறதுங்கிறது வேற. இப்ப ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களே இந்த கேள்வியை எழுப்புகிறார்கள்னா மக்கள்கிட்ட ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக நான் இதை பார்க்கிறேன். அது நிதிஷ்குமார் பாரதிய ஜனதாவுக்கு இது ஒரு பெருத்த பின்னடைவை ஏற்படுத்தலாம். ஏற்கனவே ஆன்டி இன்கம்பன்சி, அப்புறம் நிதிஷ்குமார் மாறி மாறி பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது அப்படிங்கிறதுல மக்கள் கொஞ்சம் கோபம் அடைந்திருக்கலாம். அதுக்கு மேலே அப்படி வந்து ஏன் ஏன் எங்களை தொல்லைப்படுத்துற, என் பேரை வச்சிருக்க, ரிமூவ் பண்ற, நீ என்ன பண்ற அப்படின்னே தெரியல, நீ வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு அவர்கள் ஆர்ஜேடியை நோக்கி போயிடுவதற்கான ஒரு சாத்தியக்கூறும் இருக்கிறது. ஸோ அதையும் உணர்ந்து பாரதிய ஜனதா போன்றவர்கள் வந்து இதை டிஃபெண்ட் இது எங்க வேலை அல்ல, இது தேர்தல் ஆணையத்தோட வேலை அப்படிங்கிறதோட விடலாம். அல்லது இந்த நேரத்தில் இது தேவையில்லை, இதை பிறகு பார்த்து கொள்ளலாம்னு சொல்லலாம். அல்ல அதை விகரஸாக டிஃபெண்ட் பண்ணணும்னா தேர்தல் ஆணையத்துக்கு அதற்கான ஒரு சப்போர்ட்டை கொடுத்து அவர்கள் மக்கள் மத்தியில் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன் இதை செஞ்சோம், செஞ்சதுனால என்ன நன்மை அப்படிங்கிறத மக்கள் உணர தவறிட்டாங்கன்னா அது நிச்சயமாக அது நிதிஷ்குமாருக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் நல்ல ரிசல்ட்டை கொடுக்காது. நன்றி.